என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகியானவள் உனக்கு ஒரு பேரதிர்ஷ்ட செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற ஐந்தெழுத்து பெயரை கொண்ட ஒரு ஆண் இன்று உனக்கு மிக பெரிய உதவியை செய்ய போகிறார். என் குழந்தையே, அந்த பெயர் என்னவென்று நான் நிச்சயமாக உனக்கு சொல்லிவிட வேண்டும். நான் சொன்னால்தான் உன்னால் அந்த பெயர் கொண்டவர் உன்னை தேடி வரும் பொழுது அவர்களை தவிர்க்காமல் உனக்கான உதவியை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வாழ்க்கையில் சட்டென்று எந்த ஒரு விஷயத்தையும் நீ ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கும் பொழுதெல்லாம் உனக்காக என்னாலும் உறுதுணையாக இருக்கின்ற இந்த தெய்வமானது உன்னை தொடர்ந்து வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்வது உண்மை என்றால், இன்று நான் சொல்லக்கூடிய இந்த விஷயமும் உன் வாழ்க்கையில் உறுதியானது, நிலையானது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்திருந்தாலுமே நமக்கான வாழ்க்கை இது, நமக்கான சந்தோஷம் இது, அதை நாம் விட்டுவிடக்கூடாது. உதவி என்பதனை நாம் யாரிடத்திலும் கேட்க விருப்பமில்லாமல் இருந்தாலுமே ஒரு சில நேரங்களில் சிலரினுடைய உதவிகள் தானாக கிடைக்கும் பொழுது, அது நமக்கு நன்மையை கொடுக்கும் பொழுது அதை நாம் மறுக்காமல் பெற்றுக்கொள்வது மிகவும் நல்லது. நீ பார்த்திருக்கிறாயா, ஒரு பொருளை நாம் ஒருவரிடத்திலிருந்து பெறவே கூடாது என்று நினைப்போம். ஆனால் அவர்கள் அன்பினால் நம்மை அதை பெற வைத்து விடுவார்கள். மீண்டும் மீண்டும் நம்மிடத்தில் பேசி நம்முடைய மனதை கரைத்து அந்த விஷயத்தை நம்மை பெற்றுக்கொள்ள செய்வார்கள். இது போன்றுதான் பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. அதுபோலத்தான் யாருடைய உதவியையும் வேண்டாம் என்று என் பிள்ளை எப்பொழுதுமே தன்னுடைய முயற்சியினால் மட்டும் தன் வாழ்க்கையில் தான் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பது உண்மை என்பதனை நான் நன்கு அறிவேன். அப்பேற்பட்ட என் பிள்ளையிடம்தான் இந்த வராகி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இன்று உனக்கு இந்த பெயர் கொண்டவர் மூலமாக கிடைக்கக்கூடிய உதவியை நீ வேண்டாம் என்று சொல்லாதே. சரியானதாக இருக்கும் பட்சத்தில் அதை ஏற்றுக்கொள். அதனால் உனக்கு எந்த குறைவும் ஏற்பட போவது கிடையாது. என் குழந்தையே, உன்னோடு என்றும் நான் வருகின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதுமே உனக்கான அதிசயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்கும். உனக்கான நன்மைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரும். என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி இனி ஒருபோதும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே.
உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரங்களில் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மனது எப்படியெல்லாம் ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ள நினைக்கிறதோ அப்படியெல்லாம் அந்த விஷயத்திற்கான முயற்சிகளில் நீ இறங்கிவிட்டாயானால் எந்த நிலையிலும் யாராலும் உன்னுடைய வெற்றியை தவிர்த்து விட முடியாது. உனக்கு இடைஞ்சல்களை உருவாக்கினாலுமே நீ நிச்சயமாக அதிலிருந்து மீண்டு வந்து விடுவாய். உனக்கு எவ்வளவு பெரிய துன்பங்களை கொடுத்திட்டாலுமே உன்னால் அதிலிருந்து நிச்சயமாக நிறைவாக வெளிவந்துவிட முடியும் என்பதுதான் உண்மை. இந்த நிலையை தாண்டி நீ எப்பொழுதும் வாழ நினைக்கின்ற ஒரு விஷயம் உனக்கான பெருமகிழ்ச்சியை எப்பொழுதும் உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் நானும் தெளிவாக இருக்கிறேன். அதனால்தான் இன்று உன் தாயானவள் உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த உதவியினை சர்வ நிச்சயமாக உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டி வந்திருக்கின்றேன். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பது உன்னுடைய மிக பெரிய புரிதலாக இருக்கட்டும். எந்த சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்ற உன் அம்மா நான் இருக்கிறேன் அல்லவா? இனி உனக்கு வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய இன்னல்கள் வந்திருந்தாலும், எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்திருந்தாலும், இதையெல்லாம் தாண்டி உன் வெற்றிக்கு இந்த தாயானவள் வித்திட்டதை நீ உணர்ந்து கொள்வாய். என் குழந்தையே, நாமும் இந்த வாழ்க்கையில் எத்தனையோ முயற்சிகளை செய்து பலவிதமான மாற்றங்களை கண்டு வாழ்க்கையில் போராடி கொண்டுதான் இருக்கிறோம். ஆனாலும் ஏதாவது ஒரு தடங்கல்கள் வரும் பொழுது மனது உடைந்து போய்விடுகிறது. இருந்தாலும் அதை விட்டுவிடாமல் நீ எடுக்கின்ற உன்னுடைய முயற்சி எப்பொழுதுமே பாராட்டுவதற்குரியது. அதனால்தான் உனக்கு உதவிகள் தானாக வந்து கிடைக்கின்றது. என் பிள்ளை, நீ மனமுடைந்து போவதாக இருந்தாலுமே, எந்த இடத்தில் உன்னுடைய மனதை நீ விட்டு விடுவதாக இருந்தாலுமே யாருமே உனக்கு உதவி செய்ய வரமாட்டார்கள். ஏன் தெரியுமா? இவர்களுக்கு நாம் எவ்வளவுதான் உதவி செய்தாலும் அதில் எந்த பலனும் இல்லை. நாம் செய்கின்ற உதவி இவர்களுக்கு ஒரு துளியளவும் பலனை கொடுப்பதில்லை. அதனை இவர்கள் பயன்படுத்தி கொள்ளப் போவதும் இல்லை என்று சொல்லி எந்த உதவியும் உனக்கு கிடைக்காமல் போய்விடும். அதே நேரம் என் குழந்தை, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னை சுற்றி நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் இனி உனக்கான அத்தனை விஷயங்களையும் உறுதியாக உனக்கு பெற்று கொடுக்க வேண்டும். எந்த நிலையிலும் உனக்கு மாற்றங்கள் வந்து விடாதபடி, எந்த சூழ்நிலையிலும் உனக்கு கவலைகள் வந்து விடாதபடி, நீ என்னாலும் உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் உணர்ந்து நீ அதனை பெறுவதற்குரிய முயற்சிகளுக்குள் சரியாக இறங்கிவிட வேண்டும் என்றுதான் நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் குழந்தையே, என்னதான் இந்த வாழ்க்கை உனக்கு இன்ப துன்பங்களை காண்பித்து கொடுத்திருந்தாலுமே நீ நிச்சயமாக அதிலிருந்து உனக்கான அதிசயங்களை எல்லாம் இனி பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணத்தில் உனக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் எல்லாமுமே உன்னை நல்லபடியாக வாழச் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை பெருமகிழ்ச்சியோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனைக்கும் சேர்த்து வைத்து உனக்கு சந்தோஷம் என்ற ஒன்று இனி எப்பொழுதும் உன்னை பின்தொடர்ந்து வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. நாம ஆசைப்படுகின்ற பொழுதெல்லாம் அது கிடைக்கவில்லை. அப்படியானால் இனி நமக்கு அது வேண்டாம் என்று ஒரே அடியாக அந்த விஷயத்தை தவிர்த்து விட எண்ணாதே. எப்பொழுது அது உனக்கு கிடைக்க வேண்டுமோ அந்த நேரம் சரியாக அது உன் கைகளுக்குள் வந்து கிடைக்கும். அப்பொழுது இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். இதையெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ பேரானந்தப்படுவாய். நாம் எண்ணிய எண்ணங்கள், நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் என்று அத்தனையும் ஒட்டு மொத்தமாக உன் கைகளில் கிடைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ளத்தான் போகின்றாயல்லவா? நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தட்டும். எதையுமே கடந்து வாழ நினைக்கின்ற உன்னுடைய வாழ்க்கை இனி எக்காலத்திலும் உன்னை கண்ணீர் விட வைக்காது. எந்த நிலையிலும் உன்னை துன்பப்படுத்தாது. இன்று உனக்கான உதவியை கொண்டு வருகின்ற அந்த ஆணின் பெயர் என்னவென்று சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
என் குழந்தையே, ஐந்தெழுத்து பெயரை கொண்டவர். சட்டென்று என் பிள்ளை என்ன யோசித்தாய் என்று நான் சொல்லவா? அம்மா, இன்று சஷ்டி நாள், எப்படியும் முருகப்பெருமானினுடைய பெயரை நீ சொல்வாய். ஆனால் முருகன் என்றாலும் கந்தன் என்றாலும் 4 எழுத்து தான் வருகின்றது. நீ யாரை சொல்லப் போகிறாய் என்று சில குழந்தைகள் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னை நன்கு உணர்ந்த பிள்ளைகளுக்கு இது தெரியும். ஆனால் நான் நீ நினைத்ததைத்தான் சொல்லப் போகிறேன். ஆனால் நீ நினைத்த பெயரை அல்ல. என் குழந்தையே, சஷ்டி நாளான இன்று முருகப்பெருமானினுடைய அருள் உனக்கு கிடைக்கும். ஆனால் அவர் எந்த பெயரில் உனக்கு உதவி செய்ய போகிறார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சரவணன் என்ற பெயரை கொண்டு இன்று உன்னிடத்தில் யாராவது வந்து பேசியிருந்தாலும் அல்லது ஏதாவது ஒரு உதவிகள் உனக்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையை கொடுத்திருந்தாலோ நிச்சயமாக அதுதான் கந்தனின் அருளோடு உன்னை தேடி வந்த உதவி என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கென கிடைக்க வேண்டிய விஷயங்கள் இன்னமும் ஏராளமாக இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மைகள் இன்னமும் பல மறைந்து கிடக்கின்றது. இந்த மனிதர்களின் மனதில் எல்லாம் என்ன இருக்கிறது என்பதனை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை அல்லவா? உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை இனிமேல் நீ சரியாக உணர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களில் எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உதவிகளையும் நிச்சயமாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரும் உன்னை எந்த இடத்திலும் வேதனைப்படுத்தினாலும் அதையெல்லாம் தாண்டி நீ சந்தோஷமான ஒரு மனநிலைக்கு உன்னை கொண்டு வந்து விடு. நிச்சயமாக இனி எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷம் கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை தேடி தேடி நான் வரும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கான மிகப்பெரிய அற்புத நிகழ்வை நடத்தும். மிகப்பெரிய சந்தோஷமான சூழ்நிலைகளை உன் கண் முன்னால் கொண்டு வந்து தரும். அம்மா சொன்னது போல சரவணன் என்ற பெயரோடு நிச்சயமாக இன்று யாரேனும் ஒருவர் உன்னை தேடி வந்த ஒரு உதவியை கொடுத்திருந்தார்களோ அல்லது உன் முன்னால் கடந்து சென்றிருந்தால் கூட போதும், முருகனின் அருள் உனக்கு கிடைத்து விட்டது, நீ செய்யக்கூடிய செயலில் உனக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, எதுவுமே கற்பனையினால் உன்னை வந்து சேர்கின்ற செய்தி அல்ல. நிச்சயமாக இது உன் வாழ்க்கையில் நடக்கும். ஒருவேளை உன்னுடைய இல்லத்திலேயே இந்த பெயரை கொண்ட ஒருவர் இருக்கலாம். உனக்கு பிடிக்காத ஒருவர் கூட இந்த பெயரை கொண்டவராக இருக்கலாம். இன்று அவரை நீ சந்திக்க நேரிடலாம். அவர் யாராக இருந்தாலும் அதை பற்றிய கவலை வேண்டாம். அந்த பெயர் முருகனின் உதவியை உனக்கு பெற்று கொடுக்க போகிறது என்பதனைத்தான் சொல்கிறது. இதை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக இன்று உன் தாயானவள் சொல்கின்ற இந்த வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற சூட்சமத்தை நீ தெரிந்து கொள்வாய். உன்னோடு என்றும் உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த வராகி எனக்கு என்னாலும் இந்த வாழ்க்கையில் நன்மைகள் நடந்து கொண்டே இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னவெல்லாம் உன்னை சுற்றி நடந்திருந்தாலும், எந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்திருந்தாலும், இதையெல்லாம் நீ ஒருபோதும் பெரிதுபடுத்தாமல் உனக்கானவற்றை மட்டும் பெற்றுக்கொள்ள நீ முன்னேறிக் கொண்டே இரு. உன்னை கை தூக்கிவிட உனக்காக அங்கே நான் நிற்கிறேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். நாம் எந்த இடத்திலும் எதையும் தொலைத்துவிட இங்கு வரவில்லை. நமக்கானவற்றை நம்முடைய கவனத்தினால் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர ஒருபோதும் நம்முடைய கவனக்குறைவினால் இங்கு எதையுமே நீ இழந்துவிடக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இப்படித்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டே இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். சரியான தருணம் உனக்கு வாய்க்கும் பொழுதுதான் தெய்வங்களினுடைய அருள் என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைத்ததை எண்ணி நீ சந்தோஷப்படு. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்ததை நினைத்து நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. சர்வ நிச்சயமான சந்தோஷமும் சர்வ நிச்சயமான வெற்றியும் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனதாகும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி எல்லாமும் உனக்கே உனக்கானதாக இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை கொடுப்பதாக நிச்சயமாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சந்தோஷம் என்ற ஒன்று உன்னை தொடர்ந்து வரும் பொழுது இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ உணரத்தான் போகின்றாய். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தை மனதை தளர விடாமல் தெய்வம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மோடு இருப்பதை உணர்ந்து கொண்டு உன்னுடைய வெற்றியை என்றும் நீ உறுதி செய்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல மாற்றங்களை தந்தே தீரும். நீ எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு வெற்றிகளும் உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய்.
உன்னை சுற்றி நான் வருவது, இந்த வாழ்க்கை உனக்கு தருவது என்று இவை எல்லாமுமே உன்னை மேலும் மேலும் மனமகிழ்ச்சியில் ஆழ்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றத்தையும் நல்ல திருப்பத்தையும் நீ உணரப்போகின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. நீ நினைத்ததை விட நான் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்ப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.